Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடன் பிறந்தவள் தானே, உனக்கான சொந்தக்காரி தானே, அவள் உன் ஒரே தாயில் வளர்ந்தவள் தானே என்றெல்லாம் நினைத்து நீ உன் குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொண்டாய். இன்று அவள் உனக்கு பின்னால் சொல்லிவிட்டு உன்னையே மாட்டிவிட்டு விட்டாள். அவள் உன்னை நீ என்ன பேசினாயோ, நம் சகோதரி நம் உறவு என்று நீ எதை பேசினாயோ அதை போய் அவள் சொல் யாரிடம் சொல்லக்கூடாதோ அவளிடம் சொல்லி உன்னை மாட்டி விட்டு விட்டாள். இந்த நிலையில் நீ என்ன செய்வாய் என்று பரிதவித்து கொண்டிருக்கிறாய். உன்னால் உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை. ஏன் அந்த நேரத்தில் அந்த வார்த்தையை பேசினோம், அதுவும் சொல்லக்கூடியவளிடம் பேசிவிட்டோமே, நம்முடன் பிறந்தவள் என்று தெரியாமல் சொல்லிவிட்டோமே, இப்பொழுது எப்படி இந்த பிரச்சனைகளை சமாளிப்போம், எப்படி இந்த பிரச்சனைகளை கையாளப் போகிறோம், இதிலிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறோம் என்றெல்லாம் சிந்திக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். ஏன் இரவு தூக்கம் கூட இல்லை, பகல் உணவு கூட இல்லை. என்ன செய்வது, என்ன நடக்கப் போகிறது, என்ன பண்ண போகிறோம் என்று உன்னால் யூகித்து கூட பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலை உனக்குள் இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய இறுக்கமான அந்த நேரமானது உன்னை எதையுமே சிந்திக்க விடாமல் வைத்திருக்கிறது. நீ எதை சிந்தித்தாலும் அது தவறாகவே முடிந்து விடுகிறது. அப்படி ஒரு நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு செயலை சிந்தித்து நடத்துகிறாய், பிறகு பார்த்தால் அது வேறொன்றாக ஆகிவிடுகிறது. எப்படி நீ அதை சொல்வது என்று கூட உனக்கு தெரிய மாட்டேன் என்கின்றது. எதை எப்படி மாற்றி அமைப்பது? ஏனென்றால் எடுத்த காரியங்கள் அனைத்துமே தோல்வியாக மாற முடியும் பொழுது எந்த நல்ல காரியத்தையும் செய்ய பயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை சிந்திப்பாய், எதை செயல்படுத்துவாய்? சிம் சிந்திப்பது அனைத்துமே தவறாக முடிந்து விடுகிறது. இப்படி உன் வாழ்க்கை என்ன இரண்டு கட்டான் நிலை என்று சொல்வார்களே, அப்படி இருக்கிறது. இதனால் உன்னால் எதையுமே செயல்படுத்த முடியவில்லை. பத்தாததற்கு உறவினர் என்று ஒரு வார்த்தை சொல்லி அதிலிருந்து தப்பிக்க தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று தெரியவில்லை. சொந்தம் என்ற ஒரு வார்த்தையில் உண்மையை உளறிவிட்டு இன்று பரிதவித்து கொண்டிருக்கிறாய். எப்படி தப்பிப்பது, எதிலிருந்து மீட்பது, எதை இல்லை என்று சொல்வது, எல்லை எதை இரு இருக்கிறது என்று சொல்வது, இப்படி ஒரு நிலை உன் உனக்குள் வந்துவிட்டது. நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவன் விதித்திருந்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக இறைவன் கொடுக்க வேண்டியதை தக்க சருமத்தில் கொடுக்கும்போது யாருமே தடுக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ குழப்பிக் கொள்வதெல்லாம் உனக்கு இப்பொழுது என்ன பிரச்சனை வருமோ என்று நினைக்கிறாய். ஒரு பிரச்சனையும் வராது, நான் பார்த்து கொள்கிறேன்.
யதார்த்தமாக நீ சொன்ன அந்த வார்த்தையை யாரிடமோ போய் சொன்னாலே அந்த பெண்மணியை நான் பார்த்து கொள்கிறேன். அவளுக்கான த தக்க தண்டனையையும் அவளுக்கு உணர்த்தக்கூடிய நேரம் வரும் பொழுது நான் உணர்த்துவேன். அப்பொழுது அவள் விழி பிதுங்கி கொண்டு கிடக்கும். அப்பொழுது அவள் உணருவாள், இந்த நிலைதான் நம்மளுடைய சகோதரிக்கும் வந்தது, நாம் தான் இந்த தவறை செய்தோம் என்று. சுதாரிக்க வேண்டிய நேரத்தில் நீ சுதாரித்துக்கொள். இனி வரும் காலங்களில் எந்த செயல்களுக்காகவும் எந்த யாருக்காகவும் சொல்லப்போனால் யாருக்காகவும் எந்த வார்த்தைகளையும் நீ விட்டுவிடாதே. உனக்கான வார்த்தைகள் எதுவோ அதை மட்டும் பயன்படுத்தி, தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதே. அது சொல் குற்றத்திற்கு நீ அகப்படுவாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்றெல்லாம் முடிவெடுத்துக்கொள். பிறகு நீயே சுதாரித்து கொள்ளும் அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்கும். தேவையில்லாத சிந்தனைக்குள்ளும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் நாம் தான் எங்குமே வாயை விடுவதில்லையே, யாரிடமும் எதையும் பேசுவதில்லையே, பிறகு நம்மளுக்கு எப்படி பிரச்சனைகள் வரும் என்ற நீ தைரியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு நேரத்தில் தவறு நடந்துவிட்டது என்பதற்காக காலம் காலமாக அவர்களை அவர்கள் தவறுதான் செய்கிறார்கள் என்று முடிவெடுத்து விடக்கூடாது. என்றோ ஒரு நாள் அவர்கள் புரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். அதனால் நீ இப்பொழுது இருக்கும் நிலையிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். அந்த மீளுதலை நான் தருவேன், இந்த வாராகி தருவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ கவலைப்படும்படி ஆனால் என்னிடம் வந்து முறையிடு. அந்த பிரச்சனைகளை நான் வழிவகுத்து தருகிறேன். உனக்கு நல்லது தருவதற்காக நான் இருக்கிறேன். இப்படி இந்த பிரச்சனைகள் நிரந்தரமாக இருந்து விடுமோ என்று மட்டும் நினைக்காதே. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு முடிவு என்று ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்திற்காக காத்திருந்து கவலைப்படாமல் இரு. உனக்கு நல்ல நேரம் வரும் வரை காத்திரு. சரியான நேரம் வரும். அப்பொழுது இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். பிறகு பார், நீ அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு ஆனந்தமாக காற்றை சுவாசிப்பாய், பெருமூச்சு விடுவாய். சொல்லப்போனால் உன் வாழ்க்கையே பெருமூச்சாக இருக்கும். அப்பொழுது நீ ஒரு தெளிவான இடத்தில் இருப்பாய். நாம் எப்படியெல்லாம் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறோம் என்று உன் கண்கள் தானாக கலங்கிவிடும். ஏனென்றால் அதிலிருந்து விடுபட்டு விடுவாய். அப்பொழுதுதான் உன் கண்கள் ஆனந்தத்தை பார்க்கும். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது, நல்லது நடக்கும். நீ எந்த சுப காரியங்களாக இருந்தாலும் அமைதியாக நினைத்து நடத்து. உனக்கு நல்ல நேரம்தான் கிடைக்கும், நல்ல நேரம்தான் வரும். கவலைப்படாதே. நீ ஒருவரிடம் சொன்ன வார்த்தையை இன்னொருவரிடம் சொல்லி பிரச்சனை பண்ணினார்களே, அவர்களுக்கு எந்த விதத்திலாவது நான் அவர்களை உணர வைப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உணருவார்கள். உணராமல் போக முடியாது. உணர்த்தியே ஆவேன். இந்த வாராகி அவ்வளவு சீக்கிரம் யாரையும் விட்டுவிட மாட்டேன்.
நல்லது செய்பவர்களுக்கு எப்படி இந்த வாராகி உடனே சென்று நல்லது செய்கிறாளோ அதேபோல் தீயது செய்யும் எந்த குழந்தையாக இருந்தாலும் அவளை அவர்களை தட்டி கொடுத்து அனைவ அரவணைத்துக் கொள்வேன் என்று நினைத்து விடாதீர்கள். அவர்களை தட்டி எறிந்து விடுவேன். ஏனென்றால் தேவையானதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வேன். தேவையில்லாத எந்த தீய செயல்களை யாராவது செய்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதனால் நீ சொன்னாய் என்பதற்காக ஒருவர் உன்னை மாட்டிவிட்டு பரிதவித்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை நான் புரிந்து கொண்டு அவர்களை தக்க நேரத்தில் சரியான அடி கொடுப்பேன். அவர்கள் அதை உணரும்படி செய்வேன். அந்த வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்பதனை உணரும்படி செய்வேன். உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது என்று நீ நினைத்தால் இந்த வாராகியை நம்பு. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது. நீ ஒருவரிடம் சொன்ன வார்த்தைக்காக இப்படி பயப்பட்டு கொண்டு இருக்காதே. தெரியாமல் சொல்லிவிட்டாய். இனி வரும் காலங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த கா செயலையும் நீ செய்ய வேண்டாம். தவறாக எந்த முடிவும் எடுக்காதே. உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. உனக்கு தன்னம்பிக்கை தருவதற்காக தான் வந்திருக்கிறேன். உன்னை நீ வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாராகியும் வரவில்லை என்றால் உன் வாழ்க்கையே வெறுத்துவிடும். நீ வேறு யாரிடம் போய் சொல்வாய்? உன்னோட உனக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய நேரமே இதுதான். நீ பயந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நேரம் என்ன ஆகுமோ, யாரிடம் போய் மாட்டிக்கொண்டு முழிப்போமோ என்று கவலைப்படாதே. அனைத்தையும் சமாளிக்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்பதை விட உனக்கு சமாளிக்கும் தைரியத்தை தருகிறேன் என்று சொல்கிறேன். ஏதோ தெரியாமல் சொன்ன வார்த்தைக்காக கவலைப்பட்டு உன்னை வதைத்து கொள்ளாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ அதிலிருந்து தப்பித்து விடுவாய். இனி வரும் காலங்களில் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் எதையும் பேசாதே. உனக்கு இந்த வாராகி உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி இனியும் செய்வேன். கவலையில்லாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.